கேட்டுக்கிறோம் போங்க.
பேசாத பேசாத யார் பேசாம இருப்பா?
நீதிமன்றம் என்ன சொல்லுதா
1 லட்ச ரூபா வீடுக்கு பணமே இல்லாம நான் நான் சாகுறேன் முத.
கோர்ட் என்ன ஆர்டர் போடுதோ நாங்க வண்டி அங்க நிக்குது.
என் வீடே போக போகுது. நான் செத்து செத்து என் கிணறு வெட்டினேன், கிணறுக்கு 2000 லட்சத்தை கொடுக்குறாங்க.
10 பேர் மஞ்சள் குளிப்பா. தீ குளிச்சு சாவு அடி சாகர காட்டி மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்து விட்டோம்.
10 லட்சம் நான் போட்டு கிணறு வெட்டி போட்டேன்.
நம்மளே கொளுத்திக்கிறோம்டா.
அதெல்லாம் தொலைஞ்சு போட்டு வீடு கட்டுறது இடிக்க வந்தா என் வீட்டுக்கு ஒத்த பைசா கொடுத்துருக்கீங்களா நீங்க?
ஆமா,
1 கோடி ரூபாய்
மண்ணெண்ணெய் எப்படி வாங்க?
என்ன போங்க தொழுங்க, தொழுங்க,
ஒரு கோடி கூட மண்ணெண்ணெய் ஊத்துங்க.
தொழுங்க. சொத்தை எடுத்தீங்க, இடத்த எடுத்தீங்க.
யார் எந்த கவலை என்ன இருந்தாலும்
சுடு சுடு மழை சுடு இல்லாத சேமம் தெரிவித்து சாவா.
ஆமா, மனிதர்
இல்ல என் வீட்டுக்கு பணம் கொடுத்தோம்னு சொல்லு, எனக்கு 6 ரூபா கொடு, என்
உயிர் போவோம்.
சார், ஊருக்கே செத்தா போயிருவோம் சார்.
வீட்டுக்கு பணம் கொடுத்தோம்னு சொல்லு.
ஊரு ஊரு செத்தா போயிருவான், செத்து போயிருவோம் சார். ஊரை சூசைட் பண்ணிடுவான் பாத்துக்குங்க. என்ன சார் கேக்குறோம்?
உயிர் செத்து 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 பாவியா.
எடுத்துக்கங்க. 4 முறை எடுத்துட்டீங்க, ஒரு முறை எடுக்க கேக்குறோம்.
எங்க வீடு இடிக்கிறதுக்கு பணத்தை கொடுத்து கூட இடிச்சு தொலை.
ஒரு குழந்தை குட்டி இருக்கு, ஒரு வாழ்வாதாரத்தை பாக்குங்க சார். ஒரு மாற்றம் இருந்தாலும் கேக்குறோம், ஒரு குடிசையை ஊரை போட்டு இருந்துக்கிறதாலும் சொல்றோம்.
இங்க பாருங்க சார், இப்பயும் சொல்றேன், நீங்க அந்த பக்கம் இறங்க, எந்த பக்கமும் இறங்க. போன்ல கேட்டேன், மேடம் இப்படி பண்றீங்களே, அதிகபட்சமா நாங்க என்ன கேக்குறோம், நீதிமன்றத்துக்கு போறதுக்கும் மேல்முறையீடு பண்ணி, உங்களுக்கு மேல்முறையீடு போகிறதுக்கு உங்களுக்கு எல்லா அதிகாரமும் இருக்குங்கிறாங்க அந்த அம்மா. அப்ப மேல்முறையீடு போறதுக்குன்னா என்ன, நாங்க இடிச்சிடுறோம், அப்புறம் மேல்முறையீடு போங்கிறாங்க. அப்ப நான் என்ன கேக்குறேன், மேடம் நாளைக்கு நீதிமன்றத்துல நாங்க கேட்டுக்கிறோம், நீதிமன்றம் என்ன சொன்னாலும் கேட்டு. அதுக்கு அந்த அம்மா என்ன தெரியுமா சொல்றாங்க, அப்ப மேல நிக்கிறாங்களே பெண்கள் எல்லாம் வீட்டுக்குள்ள அப்புறப்படுத்தினா ஊத்தி செத்துருவேங்கிறாங்கன்னா, அவங்க செத்தா நான் என்னங்க பண்ண முடியும்? ஒரு மாவட்ட ஆட்சியர் சொல்ற பதிலாங்க செத்தா என்ன அப்படின்னு கேக்குறாங்க. 6 வருஷமா நீங்க எதுல எங்களை ஒபே பண்ணல, எங்களுக்கு அரசாங்கத்துக்கு இடம் வேணும், நீங்களா உங்க அப்புறம் சொன்னா அவங்க கண்டிப்பா இன்னைக்கு 10 உயிர் போங்கிறேன் சார், அந்த உயிர் போறதுக்கு நாங்க பொறுப்பு இல்லைங்கிறாங்க. அப்ப என்ன அரசு சொல்லியிருக்கு, எத்தனை பேர் செத்தாலும் எடுக்க சொல்லியிருக்கா? நீங்க தான் பத்திரிகையாளர் தான் காப்பாத்தணும். இந்த மாதிரி ஒரு இப்படி ஒரு பொறுப்பற்ற பதில மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்க எதிர்பார்க்கல. பரவாயில்ல, செத்தா பரவாயில்ல, சாகுறோம், என்னதான் நடக்குது இந்த அரசு. ஆனா இதோட இந்த அரசுக்கு அன்னைக்கு மதுரையை கண்ணகி எரிச்சா, இன்னைக்கு இந்த மக்களோட சாவை இந்த திமுகவை அழிச்சு நாசமாக்கிறோம். இதையும் பார்த்துக்கிட்டு இன்னும் முதல்வரும் துணை முதல்வரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் தெரியல. நீங்க என்ன மீடியாவை பாக்குறீங்களா பாக்கலையா, இல்ல ஹோம் செக்ரட்டரி சீஃப் செக்ரட்டரி என்ன பண்றீங்க? இப்படி என்னமோ தமிழ்ல இந்த மதுரை ஆடுற அரசு மாதிரி பேசுறாங்க இந்த கலெக்டர். எங்களுக்கு நீதி வேணும். ஊடகங்கள் வந்து நீங்க தயவு செஞ்சு இதை எல்லா பக்கமும் ஒளிபரப்புங்க.
டாக்டர் கையை விட்டு சொல்லி அவங்க எவ்வளவு ரூல்ஸ் போட்டாங்க.
இருக்காப்பா ஆஸ்பத்திரி கொண்டு வர வேணாம்னு சொல்லிக்கிறாங்க எல்லாரும்.
கண்ணீரோட உங்களுக்குலாம் தெரியல, கவர்மெண்ட்டுக்கு தெரியல.
ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கொண்டு போக வேணாம். தயவு செய்து சொல்றேன், கொண்டே போக கூடாது.
இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும்.
டாக்டர் இங்க இருக்காங்க, டாக்டர் இங்க இருக்காங்க, நர்ஸ் இங்க இருக்காங்க.
கொஞ்சம் போடுங்க.
அவ ஆத்தால கேட்டு அழுகுறா. நான் என்ன பதில் சொல்றேன்? என் பிள்ளைய ஏத்துறீங்க, ஆத்தால ஏத்துறீங்க, அழுகுறா. இந்த கண்ணீர் உங்களுக்கு கண்ணு தெரியலையா? இந்த அரசாங்கத்துக்கு கண்ணு தெரியலையா? அதிகாலை 4 மணிக்கெல்லாம் பிள்ளைய வந்துருச்சுங்க. ஒரு டீ குடிக்காம கூட பிள்ளை எங்க அம்மா எங்க கேக்குது.
4 மணி
நான் என்ன பதில் சொல்லட்டும்?
இல்ல ஒரு புள்ள இருக்கு.
3 நாள் இருக்கு. புதன் வியாழக்கிழமை அப்படி நீங்க வந்தாலும் நீங்க ஆக்ஷனுக்கு வரணும். அதுக்கு இடையில நாங்கள் புறமே எடுத்துடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறோம். இல்லைங்கம்மா, நீங்க எங்களுக்கு ரிட்டர்னா கொடுத்துருக்கீங்களா இந்த மாதிரி காலி பண்ணி இந்த தேதிக்குள்ள காலி பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு? இல்ல இல்ல, உங்க ஆர்டர் வந்து கலெக்டர் வந்து உங்ககிட்ட போட்டிருக்காங்க, நீங்களே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா எங்களுக்கு கூட தெரியும்.
ஐயா, நம்ம நிலம் எடுத்துட்டாவே இதுக்கு நோட்டீஸ் கொடுத்து ப்ராப்பரா செய்யற மாதிரி ரூல் இல்லைன்னு நம்ம எப்ப
நிலம் எப்ப எடுத்தீங்க? நிலம் எடுத்து எவ்வளவு ஆச்சு?
எப்ப நோட்டீஸ் கொடுத்தீங்க?
எடுத்தது
21ல முடிஞ்சு போச்சு. அப்ப நீங்க ஆக்ஷனுக்கு வந்திருக்கும்ல, அதுக்கு இடையில மறுபடியும் இப்ப ஆக்ஷனுக்கு வர்றீங்கன்னா புதுசா வந்து எங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கணும்ல, இந்த தேதியில நாங்க பண்ண போறோம் வைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்ப பண்ணிருக்கீங்க?
பாத்து அது வந்து சொல்லியிருக்காங்க
எப்ப பண்ணிருக்கீங்கம்மா? உங்களுக்கு முன்னாடி இருந்த ஆடியோ வந்து, எங்களுக்கு சொந்தமான பஞ்சம நிலத்துல 6 ஏக்கர் நிலத்துல உங்களுக்கு 2 1.5 சென்ட் 1.5 சென்ட் 1.5 சென்ட் நிலம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. 300 பேத்துக்கு நாங்க அரை சென்ட் சேர்த்து 2 சென்டா கொடுங்க அப்படின்னு சொன்னோம். இதுதான் வந்து இப்ப பிரச்சனை. அந்த 2 சென்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நாங்களே காலி பண்ணிட்டு எங்களுடைய பொருளை கொண்டு போயிருவோம். ஆனா இப்ப முழுக்க வந்து என்ன பண்ணாங்க, அப்படி
நான் அன்னைக்கே
இருங்க மேடம், பேசிக்கிட்டு மேடம்.
நாங்க சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஐயா ஒண்ணு இல்லையா, நீங்க இல்ல
இப்ப நான் அதுக்கான ஆதாரத்தை கொடுக்குறேன். நான் என்ன சொல்றேன், இந்த மக்கள் இருங்க இருங்க இருங்க,
இல்ல பரும்படி கொடுக்குறீங்களா இல்லையா?
ஐயா ஒண்ணு இல்லையா, நாங்க உங்களுக்கு இடம் தரோம்னு சொல்றல, இலவச வீட்டு மனைக்கு நீங்க பெட்டிஷன் கொடுங்கன்னு நான் அன்னைக்கே வந்து உங்களுக்கு சொல்லிட்டு போனேன்.
இந்த மக்கள் இல்லைங்கம்மா, அம்மா இலவச வீட்டு மனைக்கு நாங்க வீடு வாசல் இல்லாம கொடுக்கலம்மா.
நீங்க கொடுங்க ஐயா, நீங்க கொடுங்க
எங்களுடைய சொத்தை வந்து நாங்களா விரும்பி கொடுக்கல, நீங்களா வந்து அபகரிச்சு எடுத்துக்கிட்டீங்க. அதுக்கு மாற்று ஏற்பாடா கலெக்டருக்கு நாங்க மனு கொடுத்துருக்கோம்.
ஓயாம வந்து சொல்லுவாங்க.
கலெக்டர் வந்து நில எடுப்பு தாசில்தாருக்கு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க, உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களே இத்தனை பேத்துக்கு வந்து வீடு போயிருக்கு, இவங்களுக்கு பரிந்துரை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 250 பேத்துக்கு வந்து பரிந்துரை பண்ணி கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் எந்த இடத்த பார்க்கலாம்னு சொல்லும்போது இப்ப நாங்க சொல்லிட்டு இருக்க பஞ்சமி நிலம் 396வது சர்வே நம்பர் இருக்குல்ல, அந்த பஞ்சம் நிலம் வந்து 6.5 ஏக்கருமா.
சார். அது என்ன, அது வந்து தடையானை விதிக்கப்பட்ட நிலங்க ஐயா.
அந்த 6.5 ஏக்கர் வந்து வழக்கு நடந்துக்கிடுச்சுமா. அந்த வழக்கு முடிஞ்சோன்னா உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கம்மா. ஆர்டராகவே கொடுத்துருக்காங்க. அதுக்கு நான் உங்களுக்கு காப்பி கொடுக்குறேன். இப்ப வழக்கு முடிஞ்சிருச்சு, இப்ப நம்ம அரசாங்கத்துக்கு சாதகமா அது வந்துருச்சு. ஆனா அதுக்கு பின்னாடி இப்ப நாங்க அதை கேட்கிறோம், இப்ப முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
சரி, ஐயா அதை நம்ம
நாங்க அவகாசம் கேட்கிறோம். இல்லைங்கம்மா, நாங்க எங்களுடைய பொருள்கள்மா அனைத்தையும் வந்து நாங்க எடுக்கணும், செங்க முதற்கொண்டு நாங்க எடுக்கணும். எடுத்தாச்சா வேற பக்கத்துல வந்து கட்ட முடியும்.
ஐயா நம்ம எல்லா வீடையும் எடுக்க போறது இல்லையா? ஒரு நிமிஷம் நம்ம
இழப்பீடுங்கிறது ரொம்ப கம்மி. நான் என்ன சொல்றேன், இழப்பீடுன்றது வந்து இன்னைக்கு 4 லட்சம் 5 லட்சம் போய்கிட்டு இருக்கு. ஆனா நீங்க இழப்பீடு கொடுத்தது வெறும் 30,000க்கு கம்மியா தான் கொடுத்துருக்கீங்க.
சார் அது வந்து ஒரு நிமிஷம், அது வந்து இன்னைக்கு உள்ள வேல்யூ, நம்ம அந்த அப்ப உள்ள வேல்யூ தான் கொடுத்துருக்காங்க.
இதை வச்சு அவங்க என்ன செய்ய முடியும்? அப்ப நீங்க எபிஷன் பண்ணிட்டு இருக்கணும்ல. இப்ப வந்து ஒரு குடும்பம் 4 குடும்பம் ஆகி போச்சே, ஒரு குடும்பம் 4 குடும்பம் ஆச்சே.
அப்ப உள்ள வேல்யூ தான் சார் கொடுத்துருக்காங்க. அதை தான் அன்னைக்கு கலெக்டர்
அப்ப 4 குடும்பத்துக்கு நீங்க இழப்பீடு கொடுத்துருக்கீங்களா?
ரெண்டே விஷயம் என்ன கோச்சுக்கிறேன், என்ன எங்களுக்கு கால அவகாசம் கொடுக்க முடியும் முடியாது, இடம் கொடுக்க முடியும், ரெண்டு பேரும்.
இப்ப இங்க மட்டும் இல்ல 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 கவுன்சிலர் கேளுங்க, இங்க மட்டும் இல்ல, முல்லை நகர் இதே பிரச்சனை.
இப்ப
ஆயிரம் பிரச்சனை இருக்கு. பிரச்சனைகளை வந்து இப்ப பேசுறதுக்கு அதைத்தான் சொல்றேன்.
நம்ம வந்து இப்ப டைம் கேட்டுருக்கோம்,
நேற்று கவுன்சிலர்
நம்ம டைம் வந்து இப்ப கொடுத்துட்டோம்னா அடுத்து வந்து நம்ம வந்து அப்ப என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை பண்ணிக்கிட்டோம்.
இல்ல பிரதர், இல்ல இல்ல எஸ்பி இருக்காங்களா, கலெக்டர் இருக்காங்க.
நம்ம ப்ராப்பரா நமக்கு நோட்டீஸ் கொடுக்கட்டும்.
நான் அந்த போராட்ட களத்தை உட்கார்ந்து இருக்கேன். டிஆர்ஓ எல்லாம் இப்ப செத்தாலும்
இப்ப வந்து இதுல பாலிடிக்ஸே பேச வேணாம்.
டைம் இல்ல இல்ல கொஞ்சம் இரு, நான் பேசும்போது சொல்லுங்க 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 கொடுங்க.
இல்ல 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 இருங்க தம்பி, பேசிட்டு இருக்காங்க. புரிஞ்சுக்கணும். ஒரு நாள் ஒரு நாள் இல்ல, எங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் டைம் கேட்கிறோம்.
சரி,
நம்ம அதை முடிச்சுக்கிறோம்.
ஆ ரைட், கேளுங்க கேளுங்க.
அதை பண்ணிட்டு வச்சிடறோம்.
சரி.
ஏன்னா அவங்க ஏற்கனவே பேசி முடிவு பண்ணது. மதுரை விமான நிலைய விரிவாக்கத்திற்காகவும் உருவாக்கத்திற்காகவும் சின்னடுப்பு கிராமத்தினுடைய தாழ்த்தப்பட்ட தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து தொடர்ந்து தன்னுடைய நிலங்களையும் பட்டாக்களையும் வீடுகளையும் இழந்து இன்னைக்கு நிராயுதபாணியா இருந்துட்டு இருக்கிறாங்க. சரியான இழப்பீடு கொடுக்கல. அதுக்கிடையில வந்து இன்னைக்கு வந்து நாங்க உடனே வீட்டை நூற்றுக்கணக்கான வீடை வந்து நாங்க இடிக்க போறோம், காலி பண்ணுங்கன்ற எந்த அறிவிப்பும் இல்லாம நோட்டீஸும் இல்லாம வந்து இன்னைக்கு வந்து நிக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான போலீசாரை கொண்டு வந்து அதிகாரிகள் போறோம், டிஆர்ஓ முதற்கொண்டு எல்லா அதிகாரிகளும் வந்து நிக்கிறாங்க. அதை 2 நாளா 3 நாளா தொடர்ந்து இங்க உண்ணாவிரதம் இருந்துட்டு இருந்தவங்க 2 பேரும் மயங்கி விழுந்த சூழ்நிலையும் கூட இந்த கலெக்டர் அம்மாட்ட நம்ம பேசும் பொழுது அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, நாங்க இடிச்சே ஆவோம் அப்படின்ற மாதிரி திமிர்த்தனமான பதில சொல்றாங்க. எங்களுக்கு சொந்தமான இடம் பஞ்சமி நிலம் இருக்கு, 6.5 ஏக்கரு. அந்த 6 ஏக்கர்ல எங்களுக்கு பட்டா கொடுங்க, ஒவ்வொருத்தருக்கும் 2 2 சென்ட் பட்டா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். அதுக்கு வந்து உரிமை கிடையாது, அது வந்து நாங்க பண்ண முடியாது, சட்டத்துல இடம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்ற மாதிரி இருந்தா தொடர்ந்து இந்த ஆட்சியாளர்களும் இந்த அதிகாரிகளும் இந்த மக்களை வந்து புறக்கணிப்பு செய்யறாங்க. தொடர்ந்து இவங்களுக்கு நிவாரணம் கொடுத்ததுக்கு பின்னாடியே வந்து இவங்க வந்து வீட்டை வந்து இவங்க வந்து காலி பண்ணுவாங்க. எந்த காரணத்துக்கு வந்து வீட்டை இடிக்கிறதுக்கு நாங்க அனுமதிக்கவே மாட்டோம். நாங்க கெட்டின வீட்டை நாங்களா அப்புறப்படுத்திக்கிறோம், எங்களுக்கு சரியான முறையில நிவாரணத்தை கொடுத்துட்டு இந்த முடிவு எடுங்க என்று சொன்ன அடிப்படையில ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு வார காலகட்டத்துல நாங்க நீதிமன்றத்திற்கு போய் நீதியை நிலைநாட்டி இந்த மக்களுக்கான உரிமையை நாங்கள் பெறுவோம்.
நாங்கள் மதுரை மாவட்டம் சின்ன உடைப்பு கிராமத்திலிருந்து வழக்கறிஞர் செல்வம். இந்த மதுரை விமான நிலையத்திற்கு இப்போது மட்டுமல்ல, 1944 இரண்டாம் உலகப் போர் நடக்கும்போது இந்திய அரசுக்காக எங்களுடைய மூதாதையர்கள் இடம் கொடுத்தார்கள். அதன் பின்பு மதுரையிலிருந்து தூத்துக்குடி வரைக்கும் சொகுசாக போய் கொண்டிருக்கும் 4 சாலை அவர்களுக்கும் 94இல் இடம் கொடுத்தோம். தற்பொழுது விமான நிலைய விஸ்தரிப்பு என்ற பெயரில் 610 ஏக்கர் நிலத்தை எங்களுடைய தேவேந்திரகுல மக்களின் வாழ்வாதாரத்தை, அடிப்படை உரிமைகளை, விவசாயத்தை அழிக்கும் நோக்கோடு 1997 சட்டத்தின் அடிப்படையில் அரசு எங்களுக்கு அறிவிப்பு அனுப்பியது. ஆனால் 2013ஆம் ஆண்டு சட்டத்தின்படி அதனுடைய வழிகாட்டு மதிப்பு அதிகமாக இருப்பதால் பழைய சட்டத்தின்படி, நீந்து போன சட்டத்தின்படி, அபாலிஷனான சட்டத்தின் அடிப்படையில் எங்களுக்கு இழப்பீடு கொடுத்து வலுக்கட்டாயமாக வன்மையாக இவர்கள் வெளியேற வேண்டும் என்று காவல்துறை மூலமும் வருவாய்த்துறை மூலமும் வஞ்சிக்கிறார்கள். தொடர்ந்து நாங்கள் 4-5 முறை மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்தும், 2-3 நாளைக்கு முன்னாடி அமைச்சர் மூர்த்தி அவர்களை சந்தித்தும் பார்க்கும்போது ரொம்பவும் அலட்சியமாக சொல்லி இவர்கள் வந்து உடனே வெளியேற வேண்டும் என்று சொல்லி வஞ்சிக்கிறார்கள். தொடர்ந்து 2 பெண்கள் கவலைக்கிடமாக இருக்கிறார்கள். இருப்பதற்கு இடம் கொடுக்க முடியாது, உடனடியாக காலி செய்ய வேண்டும் என்று வஞ்சிக்கிறார்கள் என்று சொல்லி எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும், குடியிருப்புக்கு வாழ்வாதாரத்திற்கு வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி அரசு எங்களை கனிவோடு.